பீமன் உறவுகளுக்கு வணக்கம். இதுதான் முதல் முறை பீமன் வலைவலியை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதரவை நீங்கள் தெரிவிக்கணும். இந்த காணொலி நிறைய பேர்த்திட்ட போய் சேரணும்னு நினச்சிங்கன்னா காணொலிக்கு கீழே இருக்கக்கூடிய ஹைப் அப்படிங்கிற ஒரு பொத்தானை அழுத்தி மூன்று முறை நீங்கள் தெரிவிக்கலாம், தெரியப்படுத்துங்க. அந்த காணொலி பலரிடம் போய் சேரும். அதாவது இப்போ நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, பிரேமலதா அவர்கள் அவர்களுடைய கட்சி தேமுதிக அந்த கட்சி நடத்திட்டு கொண்டிருப்பவர் இப்போதைக்கு விஜய் அவர்கள் பேசின கருத்துக்கு கடுமையாக ஒரு எதிர்ப்பு வந்து தெரிவித்திருக்கிறார். அதாவது என்றுமே வந்து விஜயகாந்த் அவர்கள் எங்களுடைய அண்ணன் தான், நான் அவருடைய தம்பி அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னதுக்கு எதிர்கருத்தாக வந்து சொல்லியிருக்கிறார். அவர் வந்து விஜயகாந்த் அவர்களை அண்ணன் என்று சொல்லியிருக்கிறார், நாங்கள் அவரை தம்பி என்று நினைக்கிறோம் சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆனால் சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்தும் இங்கே இருக்குது. சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்ன திடீர்னு உனக்கு விஜயகாந்த் மேலே இருக்கக்கூடிய கருத்து வந்து இந்த மாதிரி அண்ணன் அப்படின்னு தோணிடுச்சு, அவர் கட்சி ஆரம்பித்த புதுசில் நீங்கள் வந்து இவர் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி ஏதாச்சும் நீங்கள் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தீங்களா, இல்லை ஒரு அறிவி அறிக்கை வந்து சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஜெயலலிதா அவர்கள் ஜெயிக்கிறதுக்கு ஒரு அணிலாக இருந்த உதவியதற்கு பெருமைப்படுகிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து அவர் மனசில் வச்சிருந்தாரு. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாதிரியே அவர் வந்து உதவி செஞ்சிருந்தாரா விஜயகாந்த் அவர்களுக்குன்னா அதுவும் வந்து கிடையாது. என்றைக்கும் இல்லாமல் தேர்தல் ஆதாயத்துக்காக வாக்கு அதிகமாக வேணும் அப்படிங்கிறதுக்காக விஜயகாந்த் அவர்களை வந்து பயன்படுத்திக் கொள்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து சீமான் அவர்கள் வைத்திருந்தார். அப்போது பிரேமலதா அவர்கள் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி சீமான் அவர்கள் வந்து உண்மையை உரக்க சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி. அப்போது எந்த அளவுக்கு வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு நல்மதிப்பு இருக்கும், அவர் மேலே இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷம், ஒரு உரிமைகள் இருக்கும். இது வரைக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலுமேவும் விஜயகாந்த் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்காத விஜய் அவர்கள் இன்னைக்கு திடீர்னு ஏன் அவங்களோட முதல் மாநாட்டில் கூட வந்து விஜயகாந்த் பற்றி எதுவுமே பேசாமல் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் என்னுடைய அண்ணன், அவர் வழியிலே நான் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காங்கிறது முழுக்க முழுக்க ஒரு சந்தர்ப்பவாத அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக ரொம்ப தெளிவாக தெரிகிறது. விஜயகாந்த் அவர்கள் வந்து முன்னெடுக்கும் போது என்னுடைய அனுபவத்துக்கு இன்னைக்கு விஜய் ரசிகர்கள்லாம் எப்படி வந்து விஜய்க்கு நான் ஓட்டு போட போகிறேன் ஓட்டு போட போகிறேன்னு பேசினாங்களோ அதே மாதிரி நாங்கள் ஒரு மாற்ற சக்தியாக வந்த விஜயகாந்த் அவர்களை பார்க்கும்பொழுது என்னுடைய முதல் வாக்கு விஜயகாந்த் அவர்களுக்காக வாக்களிக்கப்பட்டது. ஆனால் அவர் வந்து அதிமுகவோட கூட்டணியில் இருந்தார் அப்படின்னு சொல்லி எனக்கு பின் தெரிய வந்தது. இருந்தாலும் விஜயகாந்த் அவர்களுடைய முகத்துக்கும் அவர் மேலே கூடிய ஒரு மரியாதைக்கும் வந்து வாக்களிக்க நேர்ந்தது. அன்னைக்கு நாங்கள் விஜயகாந்துக்கு வாக்களிக்க போகும்பொழுது திரைப்பிரபலம் ஒன்றை மட்டுமே வச்சு ஒருத்தர் அரசியலுக்கு வர்றதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு எங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்றது யாருமே இல்லை. அன்னைக்கு இளைஞர்களுக்கு அரசியலை பற்றி பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதற்கான அரசியல் தலைவர்களும் யாருமே இல்லை. அரசியல்னா என்னன்னே தெரியாமல் போயிட்டு இருந்த காலகட்டங்களில் ஏதோ சுவர் விளம்பரங்களை பார்த்து, பதாகைகள் வச்சிருக்கிறத பார்த்து, நம்ம ஊருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் யார் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாரோ அவர் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயத்தை இருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தாத பல தலைவர்கள் இந்த நாட்டை ஆண்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். ஆனால் இன்றளவில் உண்மையிலேயேவும் அரசியல்னா என்ன, அரசியல் எதுக்காக வந்து நம்ம வரணும், யாருக்கானது அரசியல், ஒவ்வொரு மனிதனுக்கு பின்னாலேயும் ஒரு அரசியல் இருக்குது அப்படிங்கிறதை உணர வைத்து பலருக்கு புரிய வைத்த ஒரு பெருமை செந்தமிழன் சீமான் அவர்களுக்கே இப்போ சேரும் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கு சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை பெரிய நம்பிக்கையில் நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நீங்கள் எத்தனை கருத்துக்களை வந்து நீங்கள் பார்த்திருந்தாலும் படிச்சிருந்தாலும் சீமான் அவர்கள் பேசக்கூடிய ஒரு சில கருத்துக்களை காது கொடுத்து கொஞ்சம் முயற்சி செஞ்சு கேளுங்க. கேட்டு அவர் சொல்கிறத கொஞ்சம் சிந்திச்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில செயல்முறைகள் நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு அவர் சொல்லக்கூடிய கருத்து புரியும். என்னென்னா, நம்ம அதை உள்வாங்காமல் மேலோட்டமாக அவதூறுகளை மட்டுமே முன்னிறுத்தி நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை சிந்திக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு தனி மனிதனுடைய சிந்தனைக்கு அழகு கிடையாது. அவதூறுகள் அப்படிங்கிறது முட்டாள்களின் ஆயுதம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஒரு கருத்து ரீதியாக ஒருத்தனை நம்ம எதிர்க்க முடியவில்லை என்றால் அவனுடைய தனிப்பட்ட பழக்க வழக்கத்தை பயன்படுத்தி அவனுடைய தனி மனித வாழ்க்கையை எடுத்து அதை வந்து ஒரு ஒரு முக்கியமான விஷயமாக பேசி அவர்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய முயற்சியை ஒரு எதிரணியினர் கையில் எடுப்பாங்க. என்னைக்கு வந்து ஒரு எதிரணியினர் வந்து ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை, அவருடைய பழக்க வழக்கங்களை வந்து அவருடைய அப்பியரன்ஸ், அதாவது பாடி ஷேமிங்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி விஷயத்தில் வந்து இன்வால்வ் ஆகி அவருடைய நற்பழக்க வழக்கங்கள், அவருடைய நற்பெயரை கெடுக்க முயற்சி செய்கிறாங்களோ, டிஃபேமேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து உண்மையிலேயே ஒரு தகுதி வாய்ந்த ஒரு தலைவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எடுத்துக்காட்டா ஏன் நம்ம நேரடியாகவே பேசிடுவோமே, எடுத்துக்காட்டாக செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்னைக்கு பயங்கரமான ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். எனக்கெல்லாம் உண்மையிலேயே அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி பேசணும், அதை நம்ம கொஞ்சம் கவனம் எடுக்கணும். இன்றைக்கி நமக்கு ஒரு சில விஷயங்கள் கிடைக்காம போனதுக்கு காரணம் இந்த அரசியல் தான். இன்றைக்கி நம்ம ஸ்கூலுக்கு கட்டக்கூடிய ஃபீஸ் லட்சக்கணக்கில் கட்டுறதுக்கான காரணமும் இதே அரசியல் தான். மருத்துவம் லட்சக்கணக்கில் தனியார் மையத்தில் போய் கட்டுறதுக்கு காரணம் இதே அரசியல் தாங்கிறத வந்து என்னைக்கு நான் என் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், என்னைக்கு வந்து மருத்துவ செலவு இவ்வளவு இருக்குன்னு சொல்லி நான் பிரமிச்சு பார்த்தனோ அப்போ தான் எனக்கு புரிஞ்சது. ஆனால் இது எல்லாத்தையுமே நமக்கு கொடுக்க வேண்டிய கடமை அரசோடது அப்படிங்கிற விஷயத்தையும் சொன்னது யாருன்னா இந்த அரசில் செந்தமிழன் சீமான் அவர்கள். அப்போ இன்றைக்கி நமக்கு நிறைய விழிப்புணர்வுகளை ஏற்படுத்திய ஒரு நபராக தமிழ் அழிந்து கொண்டிருக்கிறது, தமிழர்களின் உரிமை பறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, மாநில அளவில் இருக்கக்கூடிய உரிமையை வந்து பார்த்தீங்கன்னா பறித்து கொண்டு போயிட்டே இருக்காங்கன்னு பல விஷயத்தை வந்து நமக்குள்ள உணர்த்தின ஒரு மனிதனாக இருக்கிறார் செந்தமிழன் சீமான் அவர்கள். இதெல்லாம் தாண்டி இயற்கை விவசாயம் அப்படின்னு வரும்போது ஆடுகள், மாடுகள், மரங்கள், அதே மாதிரி அவங்க அவங்க ஒரு சில தொழில்கள், உடலுக்கு தேவையான நல்ல ஒரு சத்துக்கள் கொடுக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள்னு இன்றைக்கி வந்து அனைத்து உயிருக்குமான ஒரு அரசியலுமே பேசக்கூடிய ஒரு தனி மனிதனாக திகழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார் செந்தமிழன் சீமான் அவர்கள். ஆனால் இந்த பிரச்சனை பற்றிலாம் இவர் பேசுகிறார் அப்படின்னா அவர் பேசக்கூடிய எல்லா விஷயத்தையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கொண்டு நாம் அதற்கான முயற்சிகள் செய்யும் பொழுது யார் லாபம் அடைய போகிறோம்? நாம லாபம் அடைய போகிறோம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்து அது பழுத்து அது பழம் கொடுத்ததுன்னா அதை நாம சாப்பிட போகிறோம். சுத்தமான காற்று நமக்கு கிடைக்க போகுது. குருவிகளும் காக்காக்களும் அதில் வந்து தங்கி உணவுகளை எடுத்துக்கொண்டு போகும் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இதே மாதிரி பல விஷயங்களை வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் நடக்கிறது என்ன? இன்றைக்கி அரசாங்கமே வந்து நட்டு வைக்கக்கூடிய மரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது பூக்கும் மற்றும் காய்த்து பழுக்கும் தன்மை இல்லாத ஒரு சில மரங்களை வந்து இன்றைக்கி அரசாங்கம் வந்து சைடில் சைடில் நட்டுட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப இதனால பலன் எந்த குருவிக்கு இருக்க போகுது, எந்த காக்காவுக்கு இருக்க போகுது? அப்போ இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து நாம இருக்கோம் அப்படிங்கிறது அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கூட சம்மந்தம் இல்லைன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அரசியல் தான் அப்படின்னு நம்ம ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல வந்து நாம ஒரு சில முக்கியமான விஷயங்களை வந்து நமக்கு அடுத்தவங்க சொல்லும்போது புரிய மாட்டேங்குது. இதை தான் சீமான் சொல்றாரு, போதிக்கும் போது புரியாத ஒரு விஷயம் உங்களுக்கு பாதிக்கும் போது புரியும் அப்படிங்கிறாரு. ஆனால் நமக்கு பாதிச்சது பிறகு என்னடான்னு திரும்ப எந்திரிச்சு பார்த்தோம்னா மனசு சொல்லும் இது இந்த மாதிரி செய்யணும்னு, ஆனால் உடம்பு ஒத்துழைக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ நம்ம அதிகப்படியான இயற்கை சார்ந்த விஷயங்களை பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், மற்ற எல்லா இடங்கள்லையுமே நாம் வந்து யோசித்து செயல்ப செயல்முறைப்படுத்தணும், நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த இடத்துல முழுக்க முழுக்க நான் வந்து ஒரு ஒரு ட்ராக்கை வந்து பார்த்துட்டேன். ஒரு திரைப்படம் வெற்றி அடையணும் அப்படின்னா அது ஒரு கேமியோ ரோலுக்காக விஜயகாந்த் அவர்களை உள்ளே கொண்டு வந்துடுறாங்க. விஜயகாந்த் அவர்களை வச்சு ஒரு காட்சி அமைச்சிடுறாங்க. உடனே அந்த விஜயகாந்த் அவர்களுக்காக அது முக்கியமாக நம்ம அவருடைய மகன் சண்முக பாண்டியன் நினைக்கிறேன், அவர் ஒரு திரைப்படத்தில் நடித்த ஒரு படத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா படைத்தலைவன் அப்படிங்கிற ஒரு படத்தில் விஜயகாந்த் அவர்களுடைய கேமியோ ரோல் ஒன்று இருந்தது. அதுக்கு முன்னாலேயே வந்து பார்த்திங்கன்னா லப்பர் பந்து அப்படிங்கிற ஒரு படத்தில் விஜயகாந்த் அவர்களை முழுக்க முழுக்க பயன்படுத்த மாதிரி கேள்விப்பட்டேன். நான் படம் பார்க்கல, ஆனால் ரிவ்யூ அப்படி தான் வந்துச்சு. அதுக்கு முன்னால் விஜய் அவர்களே நடித்து வெளியே வந்த ஒரு திரைப்படம் கோட் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில், அதுலேயுமே ஒரு கேமியோ ரோல் வந்து விஜயகாந்த் அவர்களை வந்து பயன்படுத்தியிருந்தாங்க அப்படின்ட்டு. அப்போது உங்களுக்கு எந்த காரியம் நடக்கணும்னாலும் நீங்கள் விஜயகாந்த் அவர்களை பயன்படுத்திக் கொள்வீர்கள் அப்படிங்கிறது இங்கே அப்பட்டமாக வெளியே தெரியுது. விஜய் அவர்கள் வந்து விஜயகாந்த் அவர்கள் உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்த காலகட்டங்களில் அவர் மீண்டு வரணும், திரும்பவும் அவருடைய கான்ட்ரிபியூஷன் நமக்கு நிறைய தேவை அப்படின்னு ஏதாவது ஒரு இடத்துல சொல்லியிருக்காரா? இல்லை அவர் நேரில் போய் பார்த்துருக்காரா? இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு அவசியங்களை ஆதரவு தெரிவிச்சிருக்காரா? இதே ஒரு திரைப்படத்தில் வந்து நான் செந்தூர பாண்டி தம்பினே, எனக்கு தோல்வியே கிடையாதுங்கிற ஒரு டைலாக் சொல்லி அதன் மூலியமாக விஜயகாந்த் அவர்கள் கொடுத்த ஒரு வாய்ப்புனால படத்தை வந்து டைரக்ட் பண்ணது எஸ் ஏ சந்திரசேகராக இருக்கலாம். ஆனால் எஸ் ஏ சந்திரசேகர் வந்து எதற்காக அந்த திரைப்படத்தை விஜயகாந்த் அவர்களை வச்சு இயக்கி விஜய் அவர்களை நடிக்க வைக்கணும்? ஏன்னா அது ஒரு சுயநலம் இருந்துச்சு இல்லை. அந்த சுயநலத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களை கைவிட்டு தூக்கி விட்டது கண்டிப்பாக விஜயகாந்த் அவர்கள் தான் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிகிறது. அப்படி இருக்கிறப்ப பல நேரங்களில் விஜய் அவர்கள் விஜயகாந்த் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து கூடவே நின்றுருக்கலாம், அண்ணன் அப்படின்னு அந்த மாதிரி நின்றுருக்கலாம். ஆனால் இன்னைக்கு திடீர்னு அரசியல் ஆதாயத்துக்காக விஜயகாந்த் அவர்களை தன்னுடைய அண்ணன் அப்படின்னு சொல்லி ஒரு சும்மா பேச்சுக்காக, அப்போது என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு சொல்கிற டைலாக்குமே வந்து சும்மா பேச்சுக்காக தானே இருக்கும், மனசுலேருந்து வந்திருக்காதுல்ல, சும்மா வாயிலிருந்து தானே வந்திருக்கும். ம் அப்போது இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பவாத ஒரு அரசியலாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு சுயநலத்துக்காக செய்யக்கூடிய ஒரு அரசியலாக இருக்கட்டும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவாக புரிந்து கொண்டு நாம் தான் சரியான முறையில் கொண்டு போக வேண்டும். ஆகையால் நமக்கெல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டு ஒரு சிறந்த அரசியல் ஆசானாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சீமான் போன்ற நபர்களை நாம் அதிகாரத்தில் அமர வைத்து நம்மளுடைய அரசியல் என்னவென்று நாமே முடிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் இருக்கக்கூடிய என்னுடைய கருத்து. இதுதான் முதல் முறை பீமன் வலையொலியை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தெரிவிங்க. அடுத்த காணொலியில் நாம் சந்திக்கலாம். நன்றி.